ஹாய் மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படிங்கிறத கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, எல்லார்கிட்டையும் ஸ்பெஷலாக இருக்கும். இது எங்களுக்கு ஸ்பெஷலான ஞாயிற்றுக்கிழமை. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எப்பவுமே நாங்கள் சிக்கன் எடுக்க மாட்டோம் அப்படின்னு எங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வர எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வந்து நாங்கள் வெளியே போனோம், சாப்பிட்டோம், தம்பிக பக்கம்னு போயிடுவான்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக போக போக நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து சிக்கன் தாங்க. சிக்கன் வந்து அரை கிலோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, நாட்டுக்கோழி. ஸோ இதில் வந்து நம்ம வந்து குழம்பு வச்சுட்டு நான் எப்படி வைக்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். நான் இப்படி தான் செய்வேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வச்சதுக்கப்புறம் அதில் வந்து சிக்கன் எடுத்து சிந்தாமணி போடலான்னு சொல்லி சிந்தாமணிக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோ பாருங்கள், விதை இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை பார்க்கலாம் வாங்க. குக்கரில் வச்சாதான் வேகும். ஏன்னா வந்து கோழிக்கறி வந்து சீக்கிரம் வேகிறதுக்கு வந்து இளங்கோழியை எடுத்துகிட்டு வராமன்ட்டாரு. ஸோ அதனால் வந்துட்டு குக்கரில் போடலான்னு சொல்லிட்டு குக்கரில் வேக வச்சுட்டு கறி அரிச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் சிந்தாமணி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போது டைமும் ஆகிப்போச்சு, நேரம் ஆகிப்போச்சு. எடுத்துகிட்டு வந்தது லேட்டாக எடுத்து, ஞாயிற்றுக்கிழமைனால கூட்டமாம்மா கறிக்கடை. குக்கர் வந்து கொஞ்சம் காயிட்டு தனியாக இருக்கு பாருங்க. தாளிக்கிறதுக்கு தாளிச்சிக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயத்தை பெரிய வெங்காயம் வந்து ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தக்காளி, இது வந்து கறி தாளித்து குழம்பாட்டை வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக கறி அரைச்சிட்டு நம்ம தேங்காய் ஊற்றுவோம்ல, அது ரெடி பண்ணி வச்சுட்டேன். அது வந்து சிந்தாமணிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
முதல்ல அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அப்புறம்
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கிளம்பிடலாம். குக்கிங் பண்ணுறதை நான் ஒன்றும் கிண்டல் பண்ணல.
இப்போ வந்து
எனக்கு சுத்தமாக குக்கிங் வராது. அதனால் வந்து நான் வந்து குக் பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தா கொஞ்சம் பொறாமை. ஏன்னா வந்து எத்தனையோ கற்றுக்கிற விஷயம் நிறைய இருக்குது. குக்கிங்கும் ஈஸி தான்.
இதை இவர் கற்றுக்கிட்டாருன்னா நம்மளை செய்ய சொல்லிடுவான்னு சொல்லிட்டு இதை செய்யாத.
ஆனால் குக்கிங் மட்டும் நமக்கு வரல. அது ஏன் வரல அப்படின்னா, சே கற்றுக்கிட்டா என்ன செய்ய சொல்லுவாங்க. அதனால் நான் கற்றுக்கல, கற்றுக்க விரும்பலை, தோணலை, அதனால் செய்யலை.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு.
கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். சிக்கன் வந்து ஆல்ரெடி நான் கழுவி வச்சுட்டேன்.
ஆமாம், கழுவி வச்சுட்டாங்க, பார்த்துக்குங்க. கடுகு பொரியறதையும் பார்த்துக்கலாம்.
இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் ஆகட்டும், இந்த ப்ரௌன் கலராக வரும்ல அந்த மாதிரி கொஞ்சம் ஆகட்டும். நான் வந்து எப்போவுமே வந்து இந்த கறி குழம்பெல்லாம் வந்து மிளகாட்டி வைக்கவே மாட்டேன் வீட்டில். வெங்காயமெல்லாம் உரித்து மல்லித்தூள் இதெல்லாமே போட்டு செய்வாங்க. அந்த மாதிரி செய்யவே மாட்டேன். இந்த மாதிரி தான் செய்வேன். இந்த மாதிரி டேஸ்ட்டு தான் எங்களுக்கு பிடிக்கும். தம்பிகளுக்கும் இந்த மாதிரி டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். மிளகாட்டி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வைக்கல ஒரு டேஸ்ட் இருக்குமா, அதனால் அந்த டேஸ்ட்டும் உங்களுக்கு பிடிக்கும். வெங்காயம் வந்து கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி கொஞ்சம் வதக்குனாலே போதும், அப்படியே வதங்கிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ வந்து தக்காளி போட்டுக்கலாம். அப்படியே வந்து இதை ஒரு வதக்கு வதக்கி விட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும் தக்காளி. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப வேண்டாம், ஓரளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அப்படியே வதங்கட்டும். இதில் வந்து பச்சை மிளகாலாம் எதுவுமே சேர்க்கல, தம்பியெல்லாம் சாப்பிட்றனால சிக்கன் பொடி மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சிக்கன் மசாலா பொடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே இதாகட்டும், இந்த பச்சை வாசம் போகட்டும். தேங்காய் வந்து கடைசியாக ஊற்றிக்கலாம். இது வந்து சிக்கன் வறுக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன் இந்த இடத்துல. அது இன்னும் கறியே ரெடி ஆகல, அதுக்கு முன்னாடி வடச்சட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ரெடியாக இருக்கும்.
இப்போ வர தக்காளி எல்லாம் சீக்கிரம் வதங்கவே மாட்டேங்குதுங்க மாமா.
ரொம்ப நேரம் ஆகுது வதங்கிறதுக்கு.
ஓவர் ஹைப்ரிட்டு.
அதான் பாருங்களேன், எவ்வளோ உப்பு போட்டாலே வெந்துடும். தக்காளி பாரு தெரியுதா, வதங்கிறதுக்கு எவ்வளோ லேட் ஆகுதுன்னு.
எங்கே நாட்டு தக்காளி எங்கே கிடைக்குது? கஷ்டம். நாட்டு தக்காளி வாங்கி செய்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அது தக்காளி டிமாண்டு, ரேட்டு வேறு ஏறிடுது.
சிக்கன் போட்டுக்கலாம். சிக்கன் ஆல்ரெடி கழுவி தான் வச்சுருக்கேன். அப்படியே இதில் வந்து ஒரு வதங்க வதங்கட்டும். கருவேப்பிலை வந்து எப்பவுமே லாஸ்ட்டில் தான் போடுவேன் சில இதுக்கெல்லாம். இதில் வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம் கருவேப்பிலை. எடுத்து வச்சுருக்குறோம். தலை தள்ளன்னு தலை தள்ளன்னு செடியில் இருக்க கருவேப்பிலை. அப்படியே இது ஒரு மசாலா எல்லாம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா பொடி போட்டு, எனக்கு இந்த கரண்டி தான் வாட்டமாக இருக்குது, அதனால தான் இந்த கரண்டி வச்சுக்கிட்டேன் நான். அடுத்து வந்து சிக்கன் மசாலா பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் உப்பு போட்டோம், அது உப்பு கொஞ்சம் அளவாக போட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏய் வாசம் பிடிச்சி வந்துட்டாமாமா, விளையாண்டு தான் இருந்த.
ஆமாம்.
வாவ்
சிக்கனா வாவ் சிக்கனாங்கிறான். ஆமாங்க, நாங்கள் வந்து அடிக்கடி எடுக்க மாட்டோம்ல, அதனால வந்து என்னைக்கே ஒரு நாள் இருக்கிறப்ப ஆஹா ஓ அப்படிங்குவான். எப்படி சொல்லுவா? விளையாண்டுட்டு இருந்தான், வாசம் முடிச்சுட்டு வந்துட்டான். ம் ஆனால் வந்து பையன் வந்து இஞ்சி எல்லாம் தொளிச்சு, சாரி பூண்டு தொளிச்சு வச்சுட்டு போனான். ஆனால் வந்து எதுக்குன்னு கேட்கல, வேலை சொன்னோன்னே செஞ்சுட்டு ஓடிட்டான். ஆனால் வந்து இதுக்கு தான் தெரியல.
இதுதான் கேட்பீங்களா?
ஆமாம்,
ரெடியாச்சா?
இப்போதானே தாளிச்சு விட்ருக்குறேன், இன்னும் விசில்ல வரணும்ல. ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குது. வை இந்த குட்டி வயிறு தொட்டு வயிறு பசிக்க மாட்டேக்கு. இது அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். குழம்பு வரணும், இதில் சாறு வரணும். ம் சாறு வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
சொம்பை காணோம். எங்கள் வீட்டில் மட்டும் சொம்பு எங்கே காணாம போகும்னே தெரியாது. தண்ணி ஊற்றி கொஞ்சம் சாறு மாதிரி வச்சாதான் நல்லா இருக்கும். நாட்டுக்கோழி வந்து வேகணும்ல.
உப்பு பார்த்துக்கலாம், உப்பு பார்த்துக்கலாம், உப்பு பார்த்துக்கலாம், உப்பு பார்த்துக்கலாம்னா வந்துருவான் ஒரு ஆளு. உப்பு பார்த்துக்கலாம். இப்படி திரும்ப இன்னும் போடுறதா உப்பு போதுல. உப்பு பார்த்து சொல்ற ஆளு நான் சமைச்சேனா சாமி. இப்போ வந்து இந்த கறிவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த கறிவேப்பிலை போட்டு காரில் போதுல, ம் இருக்கு நான் பார்த்துக்கிறேன். லைட்டாக காரம் போடணும். போதும். மூடலாமா? குக்கர் மூடி எடு. குக்கர் மூடி இந்த இங்கே இருக்கு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். தள்ளிக்க, இது மாதிரி சைடாக இருந்துக்கும். வா, இங்கே வந்து மூடி வச்சிடலாம். ஒரு நாலு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குங்க. இதெல்லாம் சிங்கிள் கொண்டு போக. விசில் வந்துருச்சு, விசில் அடங்கிருச்சு. அந்த கேப்ல வந்து நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். நினைக்கிறேன்
ரெடி.
வந்துருச்சு. கறி பார்த்தாலே தெரியுது. இந்தா
ம்.
வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து இதில் கறியை அரைச்சிக்கிட்டு தேங்காய் ஊற்றலாம். சிந்தாமணி செய்யறதுக்கு எப்பவுமே சதக்கறியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம். அது பிராய்லரில் பார்த்தீங்கன்னா சதை நிறையா இருக்கும், அதுலேயும் செய்யலாம். நாங்கள் வந்து இப்போ நாட்டுக்கோழியில் வந்து சதக்கறியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கிறார் மாமா. இப்போ வந்து இதை அரிச்சு அரிச்சு எடுத்துட்டு சதையாக இருக்கிறத மட்டும் நம்ம வந்து லைட்டாக வந்து அருகாமனையில் வந்து பீஸ் பீஸாக வச்சுக்கலாம். பீஸ் பீஸாக போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி போட்டோம்னா முழுசாக போட்டு செய்யலாம். செய்கிறப்போ அது வந்து சிந்தாமணி ஆட்டம் இருக்காது. ஸோ வந்து லைட்டாக லைட்டாக நம்ம அருகாமனையில் வந்து இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த எலும்போடவும் இருக்குது, சதக்கறியாக மட்டும் பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சதக்கறி தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கடையில் தொடக்கறி போட்டிருக்கிறாங்க. என் புருஷன் வந்து தொடக்கறி வேணான்னு நெஞ்சுக்கறி வாங்கிட்டு வந்துட்டார். பார்த்துக்குங்க, கறி வாங்க தெரியுற ஆள் இருந்தால் பரவாயில்ல. ம் அரிச்சிட்டோம், கறி அரிச்சிட்டோமா? இப்போ அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் வந்து நம்ம இதில் விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி இறக்கி ஊற்றிக்கலாம்.
தேங்காய் ஊற்றுனா வந்து கொஞ்சம் உப்பும் கம்மியாக இருக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். நம்ம வந்து பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துக்கலாம், காரமும் பார்த்துக்கலாம். மிளகாட்டி வச்சோம்னா இன்னும் குழம்பு நிறைய வரும். இப்படி செஞ்சாதான் பிடிக்குங்கிறதுக்காக தான் நான் இப்படி செஞ்சுருக்கேன். நிறைய பேர் இருந்தால் இப்படி வச்சா பத்தாது, நாங்கள் மட்டும்தானே, அதனால் இவங்க மட்டும் சாப்பிட்றாலும் இப்படி வச்சிருக்கேன். லைட்டாக உப்பு போடணும். சிந்தாமணி போடுறதுக்காக வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, இந்த சதக்கறியாக பார்த்து பார்த்து புட்டு புட்டு போட்டுட்ருக்கேன். இது வெந்த கறி. இப்போ நம்ம சிந்தாமணி செய்யணும், பிராய்லரில் செய்யணும் அப்படின்னா நம்ம பச்சைக்கறியாக வாங்கிட்டு வந்து அதை வந்து நம்ம அருகாமனையில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பச்சையாகவே வெட்டி போட்டு நம்ம அந்த சிந்தாமணி செய்ய செய்யவே பார்த்திங்கன்னா அந்த பிராய்லர் கறி வந்து வெந்துடும். இது நாட்டுக்கோழினால வந்து குழம்புல போட்டு வேக வச்சு நான் வந்து இப்படி எடுத்துட்ருக்கிறேன். அவ்வளோதான், வேறு எதுவும் வித்தியாசம் இல்லை. சிந்தாமணி வந்து முதல் தடவையாக நான் செய்கிறேன்.
அப்படின்னா என்னம்மா?
சிந்தாமணியா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு, ஓகே?
ஆ.
கறி செய்ய செய்யவே ஒரு ஆளுக்கு வாயிலையுமே கைக்கு வாய்க்கு சண்டையாகவே இருக்குது. பக்கம் தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு. கிட்ட வந்துக்கோங்க. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு. இதில் ஒரு ரெண்டு மூணு சிக்கன் பீஸ் இருக்கும். இதை ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. அடுத்தது இந்த பக்கம் வந்து நம்ம வடச்சட்டியில் வந்து சிந்தாமணி தாளிச்சுக்கலாம். இந்த கறி வந்து நான் குட்டி குட்டியாக பீஸ் போட்டு வச்சுட்டேன் கையிலே. இப்போ சிந்தாமணி செய்யறதுக்கு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். இன்னும் இதில் எப்படி செய்வாங்கன்ட்டு எனக்கு தெரியல. இது வந்து நான் எப்போவோ சாப்பிட்டது. ஸோ ஒரு முறை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம், செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லி செய்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செய்கிறேன். இல்லை இதை போடுங்க இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், இதை மாதிரி செய்யுங்கன்னு சொல்லி சொன்னீங்கனாலும் அதே மாதிரி அடுத்த தடவை நான் வந்து செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ வந்து தாளிக்கிறப்போ மேலே தெரிக்காது. அடுப்பு சிம்மில் வச்சு செஞ்சோம்னா லைட்டாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். இந்த சிந்தாமணி செஞ்சு நீங்களாம் சாப்பிட்ருக்கீங்க சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். சிந்தாமணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பள்ளிவாளை சிக்கனும் இன்னும் அதை விட சூப்பராக இருக்கும். ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த மிளகாயை நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து உள்ளே போட்டுடலாம்.
இது கூட வந்து கறிவேப்பிலை உருவி போட்டுடலாம். இது இது வந்து இதை சிக்கனை வந்து உள்ளே போட்டதுக்கப்புறம் உப்பு தேவை அப்படின்னா வேணால் போட்டுக்கலாம். மேக்ஸிமம் உப்பு கம்மியாக தான் இருக்கும், அதனால உப்பு தேவைன்னா நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி காரம் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து இதுலேயே காரம் சரியாக தான் இருக்கும். பட் எனக்கு இந்த காரம் பத்தலை, இன்னும் காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காரம் சேர்த்துக்கலாம். மிளகாய் சிக்கன் ரெடி. லைட்டாக உப்பு போட்டுக்கலாம், பத்தாது. மிளகாய் சிக்கன் குழம்பு வந்து ரெடி ஆச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா மாமா மிளகாய் சிக்கன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சூப்பர்னு சொல்றீங்கன்னா அது நீங்களாக தான் இருக்கும்.
சூப்பர். அந்த அந்த நீ செஞ்சதை பார்த்தாலே அப்படியே சூப்பராக இருக்கு. அது அது அப்போ டேஸ்ட் வந்து குறையே இருக்காது.
இருக்கும் இருக்கும்.
கண்டிப்பாக அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறோம்.
ம் ம் உடச்சிட்டு குப்புற
பார்த்து பார்த்து வ வடச்சட்டி குப்புறக்க வந்துட போகுது. அதை எடுத்து அந்த வடச்சட்டி பிடிக்கிற அந்த இது இருக்குல்ல,
அது தேவையில்லை. அப்படியே மெதுவாக பண்ணோம்னா பண்ணிடலாம். வேக வேகமாக சொடுக்கு சொடுக்கு சொடுக்குன்னு வேக வேகமாக பண்ணோம்னா அது சாயத்தை செய்யும். மெதுவாக செய்யணும்.
அவளே செஞ்சுட்டு அவளுக்கே அட்வைஸ் பண்ணிக்கிறா.
உங்கள் மாமியார்
ஓஹோ ஓ ஓ அப்படி ஒரு போட்டுக்கிறேன். தூக்கு.
சிக்கன் சிந்தாமணி மிளகாய் சிக். இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் இவ்வளோ தான் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வந்து போடலாம். ஃபஸ்ட்டு வந்து பரணியை தான் சாப்பிட்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கா. ஸோ அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டோம்.
என்னம்மா செஞ்சிட்டீங்களா?
செஞ்சுட்டு செஞ்சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. சூடாக இருக்கும், சாப்பிடு. சூடு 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 சூடு.
காரமாக நல்லா இருக்கு.
காரமாக நல்லா இருக்குதாம்மா. ஓகே, குழம்பு எடுத்துட்டு வர, சாப்பாடு போடு. அவனுக்கு சாப்பாடு போடணும். என்ன சிக்கன் சிந்தாமணியும் சாப்பாடு சிக்கன் குழம்பு. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ.
உங்கள் கார்த்தி சரோ.
பாய்.